பெண்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கறது எதுனா அது அவங்களோட சம்பாத்தியம் மட்டும்தான்.
என்னதான்
கணவர்கள் கை நிறைய சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும் போது நமக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பொருள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், நம்ம ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் நேரத்தில் இந்த செலவுகள் எல்லாம் தேவைதானா அப்படின்னு யோசிச்சுட்டு பல நேரங்களில் நம்மளுடைய ஆசைகளை எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இதுவே நம்மக்கிட்ட ஒரு வருமானம் சம்பாத்தியம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பல நேரங்களில் நம்ம தைரியம் சொல்லலாம்.
நமக்கும் இந்த நேர அதை வாங்காமையே விட்டுருவோம். நமக்கு
தேவையானதை வாங்கலாம், நம்ம குழந்தைங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கலாம்.
கணவருக்கு சொல்லலாம்.
பலக்கே பல நேரங்களில் நம்ம தைரியம் செலவுகள் எல்லாம் அதிகமாக வரும்போதோ சூழ்நிலைகள் மாறும்போதோ கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்மளே தைரியம் சொல்லலாம்.
அம்மா வீடுகளுக்கெல்லாம்
போவோம், கை வீசிட்டு தான் போவோம். திருப்பி வரும்போது கை நிறைய கொடுத்து அனுப்புவாங்க. ஆனால் அந்த பெற்றவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நாம் வருத்தப்பட்டிருப்போம்.
பல நேரங்கள்ல இது
எல்லாத்தையும் மாத்துறது எது அப்படின்னா நம்மளோட சம்பாத்தியம் மட்டும்தான். பெண்களான நம்ம கண்டிப்பாக சம்பாதிக்கணும்.
நம்ம குடும்ப
சூழ்நிலையை பொறுத்து நம்ம சம்பாதிக்க கற்றுக்கணும். வெளியில் போகிற ப்ரைவசி இருந்துச்சு அப்படின்னா வெளியில் போய் சம்பாதிக்கலாம், அப்படின்னா வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கலாம்.
இல்லை
இன்னைக்கு வீட்டில் இருந்துகிட்டே எத்தனையோ பெண்கள் எத்தனையோ விதத்தில் சாதிச்சுட்டு இருக்காங்க.
நமக்கும்
நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் நாம தைரியம் சொல்றதுக்கு நமக்கு தேவை சம்பாத்தியம் மட்டும்தான்.
பல வீடுகள்ல
பல கணவர்கள் எல்லாமே சொல்கிற விஷயம் என்னன்னா, நீ எதுவுமே சம்பாதிக்க வேண்டாம், வீட்டை பார்த்துக்கோ, குடும்பத்தை பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க.
ஆனா
அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த சூழ்நிலை கரெக்டாக போயிட்டே இருக்கும். அவங்க இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிரும்.
இன்னைக்கு பல
பல பெண்களுடைய புலம்பல் கூட அதான் இருக்குது. மொத்தத்தில் நம்மளுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்ம சம்பாத்தியம் தான்.